புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி அவர்கள் இந்திய நாட்டை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும், இவர்கள் எந்த ஒரு இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க வேண்டும் என்று துடிக்கின்றார்களோ அதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் மட்டும் கிடையாது, பாதிக்கப்படக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்கள் மட்டும் கிடையாது, அவர்களை காட்டிலும் அதிகம் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் அந்த இந்து ராஷ்டிரத்தில் துளியளவும் எந்த விதமான உரிமையும் இல்லாமல் நாட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் தான் பாதிக்கப்பட இருக்கிறார்கள். அதை பற்றி அவர்கள் எந்த ஒரு கவலையும் கிடையாது. செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், சமீபத்தில் திருச்சியில் வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே திருமாவளவன் அவர்கள் மதச்சார்பின்மை பாதுகாப்பு பேரணி என்ற பெயரில் மிகப்பெரிய ஒரு பேரணியை நடத்தினார்கள். அந்த பேரணியை நடத்தி மதச்சார்பின்மை நாட்டிற்கு எவ்வளவு முக்கியம், இந்த மதச்சார்பின்மை இன்றைக்கு எந்த அளவிற்கு சீர்குலைந்து இருக்கின்றது, அதனை நாம் பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை குறித்து சில தகவல்களையும் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பேரணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே திருமாவளவன் அவர்கள் சில கருத்துக்களை சொன்ன பிறகு புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி அவர்கள் இந்திய நாட்டை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும், அவ்வாறு நாம் மாற்றினால்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படையில் இது ஒரு மதச்சார்பின்மை நாடாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் காஷ்மீரில் இடம் வாங்குறத பொறுத்த வரைக்கும் காஷ்மீரை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் இடம் வாங்கலாம் என்று இருக்குது. அது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத தகவலாக இருக்குது. அதை அவர் சுட்டிக்காட்டி மதச்சார்பின்மை நாடாக இந்திய நாடு தொடர்ந்து போறது ஒரு நல்ல ஒரு போக்கு கிடையாது, மக்களினுடைய நலனுக்கு அந்த பாதுகாப்பு கிடையாது. மதச்சார்பின்மை என்ற அந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் 140 கோடி மக்களினுடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய வெளிப்பாடு கிடையாது. அது ஏதோ ஒரு சில அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, தங்களுடைய அந்த கட்சியை வளர்ப்பதற்காக வேண்டி, ஆட்சியிலே இருப்பதற்காக வேண்டி மதச்சார்பின்மை என்ற ஒரு கோஷத்தை அவர்கள் மொழிந்து கொண்டு வேஷம் போட்டுக்கொண்டு ஆட்சியை பிடிப்பதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் இந்த மதச்சார்பின்மையை தவிர 140 கோடி மக்களுடைய எண்ணங்கள்ல இந்த மதச்சார்பின்மை என்ற ஒரு விஷயமே கிடையாது. நாடு மதச்சார்பின்மையோட தான் இருக்கணும் என்ற எண்ணம் 140 கோடி மக்களுக்கான எண்ணம் கிடையாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொய்யை அவர் சொல்றார். இது ஏதோ அரசியல் கட்சிகள் தங்களோட லாபங்களுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் அப்படின்றத பதிவு செய்கிறாரு. கூடுதலாக என்ன பதிவு செய்கிறாருன்னு சொன்னா, இன்றைக்கு மாநிலங்கள் எல்லாம் மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. இது மாதிரி மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு நாட்டில் ஏதாவது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உதவுதா? நிச்சயமா உதவலை.
மொழிவாரியாக பிரிஞ்சு இருக்கிறது தான் நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து காரணம் என்று பொத்தாம் பொதுவாக ஒரு கருத்தையும் வந்து பதிவு செய்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நாட்டில் ஏராளமான ஜாதிகள் இருக்குது. இப்போ ஜாதிகள் நிறைய இருக்கும்போது ஒவ்வொரு ஜாதியும் வந்து ஒரு தேசிய இனமாக இருக்கக்கூடிய நிலையில வந்து அரசியலமைப்பின் அடிப்படையில் நாடு இன்றைக்கு மதச்சார்பின்மையாக இருப்பது மக்களுக்கு வந்து நல்லது கிடையாது. மக்களை நாம வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு கூட்டு போகணும், இந்த நாட்டை வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த மதச்சார்பின்மையை வந்து நீக்கிவிட்டு இந்த நாட்டை வந்து இந்து நாடாக வந்து அறிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை இந்த கிருஷ்ணசாமி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். இந்த இந்து நாடாக அறிவிக்க வேண்டும், இந்து ராஷ்டிரம் அப்படின்ற இந்த கோஷத்தை நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்திய தேசத்தினுடைய அந்த வரலாற்றை நாம எடுத்து பார்க்கும்போது பல ஆண்டு காலமாக இந்த இந்து ராஷ்டிரம் என்ற கோஷம் வந்து முன்வைக்கப்படுது. யாரால முன்வைக்கப்படுது அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டிலே பல பயங்கரவாத செயல்களை செய்ததின் மூலமாக பல தடவைகள் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு RSS. இந்த RSSனுடைய சித்தாந்தம், அந்த RSSனுடைய கொள்கை தான் என்ன அப்படின்னு சொன்னா, இந்து ராஷ்டிரம், இந்து நாடாக இந்த இந்தியாவை மாற்ற வேண்டும் அப்படின்றது இந்த RSSனுடைய கொள்கை. அதே சித்தாந்தத்தை சேர்ந்த அந்த கிருஷ்ணசாமி இன்னைக்கு என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, இந்து நாடாக வந்து மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்தில் modi அவர்கள் ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சார். நாட்டுக்காக விடுதலைக்காக உழைத்தவர்கள், இந்த நாட்டினுடைய விடுதலையில் அதிகமாக பங்களிப்பு செலுத்தியவர்கள், இன்னும் மற்ற தலைவர்கள்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த நாடு கிட்டத்தட்ட 200 ஆண்டு காலமாக ஆங்கிலேயன்ட்ட வந்து அடிமைப்பட்டு இருந்துச்சு. அந்த 200 ஆண்டு காலம் வந்து அடிமை வாழ்க்கையை மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நாம எல்லாருமாக சேர்ந்து போராடி அந்த அடிமை தலையிலிருந்து நாம் விடுபட்டு வந்தோம் அப்படின்றதுதான் பொதுவான ஒரு வார்த்தையாக இருக்கும். இந்த modi அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, 1200 ஆண்டுகள் நாட்டு மக்கள் வந்து அடிமையாகத்தான் இருந்தாங்க. இந்த இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் 200 ஆண்டுகள்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள். எதையெல்லாம் சேர்த்து சொல்றாருன்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி பல நூற்றாண்டுகள் வந்து முஸ்லீம்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அவர் கருத்தில் வைத்துக்கொண்டு 1200 ஆண்டுகள் இந்த மக்கள், நாட்டு மக்கள் வந்து அடிமையில தான் இருந்தாங்க. அடிமை தலையிலிருந்து நாம வந்து சுதந்திரம் வந்து அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்ற ஒரு பாரதூரமான ஒரு கருத்தை வந்து பதிவு செய்கிறார். ஆங்கிலேயனுடைய காலத்திற்கு முன்னால் வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம், இவர்களுக்கு வரலாறு பற்றி ஒன்றும் தெரியாது. இருக்கக்கூடிய வரலாற்றை வந்து எப்படி அழிக்கிறது, உண்மை வரலாறுகள் இருக்கும்ல. பொதுவாக நாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்திய தேச விடுதலைக்காக வேண்டி பல தலைவர்கள் சேர்ந்து போராடி இருப்பாங்க. விடுதலை மட்டும்தான் முக்கியம் அப்படின்ற சித்தாந்தம் உடையவர்கள், அந்த எண்ணம் உடையவர்கள் அதிகமாக இருந்தாங்க. இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள், இந்த RSS, இந்த பாஜகவினுடைய அந்த கொள்கை, அந்த சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் யாராவது 1% இந்த நாட்டு விடுதலைக்காக வந்து போராடி இருப்பாங்களா பார்த்தோன்னு சொன்னால், ஒரே ஒரு தலைவரை கூட சுட்டி காட்ட முடியாது. எங்கள் அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி வந்து இந்திய தேச விடுதலைக்காக வந்து போராடினார்கள் என்று சொல்லி சொல்வதற்கு துளி அளவும் திராணி இல்லாத, அருகதை இல்லாதவர்கள் தான், தகுதி இல்லாதவர்கள் தான் இந்த RSS பாஜகவை சேர்ந்தவர்கள். இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, இருக்கக்கூடிய உண்மை வரலாறு இருக்குல்ல, யாரெல்லாம் நாட்டு விடுதலைக்காக போராடினாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய தியாகம் எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டடிப்பு செய்துவிட்டு அந்த உண்மை வரலாற்றை எல்லாம் மூடி மறைத்து விட்டு அதை வரலாற்றை திரிக்கக்கூடிய காரியத்தை இவங்க செய்வாங்க. அப்படிப்பட்ட சித்தாந்தத்திற்கு சொந்தக்காரரான modi அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, 1200 ஆண்டுகள் மக்கள் வந்து அடிமையாக தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு முஸ்லிம்களுடைய ஆட்சி வந்து அந்த மாதிரி இருந்துச்சு என்று முழுக்க முழுக்க ஒரு பொய்யான ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சார். இந்த வாதத்தின் அடிப்படையில் நிறைய பேர் வந்து மறுப்பு கொடுத்தாங்க. அமெரிக்க நிபுணர் பேராசிரியர் வெண்டி தோனிக்கர் அப்படின்றவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு பொய்யான ஒரு கருத்து. 1200 ஆண்டுகள் வந்து இந்த மாதிரி அடிமையாக இருந்தாங்க. அந்த காலத்துல வந்து இருந்த மக்கள் எல்லாம் அந்த மன்னர்களால் துன்பத்திற்குள்ளாக்கப்பட்டார்கள், அடிமையாகத்தான் நடத்தப்பட்டாங்கன்றது ஒரு முழுக்க முழுக்க ஒரு பொய்யான ஒரு தகவலை இது மாதிரி வந்து பாஜக RSS காரர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு உண்மையான தகவல் இல்லை என்ற வரலாற்றினுடைய அந்த ஆய்வின் அடிப்படையில, ஆதாரங்கள் அடிப்படையில வந்து எடுத்து சொல்லி, இன்னும் சொல்ல போனா ஆங்கிலேயனுடைய ஆட்சிக்கு முன்னால் வந்து நாடு வந்து பல கூறுகளாக வந்து பிரிந்து கிடந்துச்சு. அன்றைய காலத்துல வந்து இந்து மதம் என்பது வந்து ஒரே மதமாக கூட இல்லை. ஏன்னு சொன்னா இந்து மதம்ன்றது இன்றைக்கு ஒரு மதமாக இருந்துச்சா அன்றைய காலகட்டத்தில்னு சொன்னா கிடையவே கிடையாது. ஏன்னு சொன்னா இந்து மதத்துல பல கடவுளை வழங்கக்கூடிய பல குழுக்களாக பிரிந்து பிரிந்து தான் இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில வந்து இந்துக்கள் எல்லாம் ஒரே மதமாக இருந்ததை போன்றும் அவர்கள் எல்லாம் அடிமையாக வந்து நடத்தப்பட்டதை போன்றும் இவர்கள் வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குகின்றார்கள் அப்படின்ற அது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு தவறான கருத்து என்ற விஷயத்தை வந்து எடுத்து சொன்னார் இந்த வெண்டி தோனிக்கர் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவை சேர்ந்த பேராசிரியர். பல உண்மை வரலாறு ஒருபுறம் இருக்கும்போது இவர்கள் வைக்கக்கூடிய ஒரு வாதம் என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து இந்து நாடாகத்தான் இருக்கணும். ஏன்னு சொன்னால் இப்போவும் இந்த கிருஷ்ணசாமி சொன்ன விஷயம் தான், இதுக்கு முன்னாடி பல RSS சேர்ந்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நாடு வந்து சுதந்திரத்தின் போது வந்து மத அடிப்படையிலான ஒரு பிரிவினை வந்து சந்திக்கும் போது, பாகிஸ்தான் முஸ்லிம்களுக்கு என்று பிரித்து கொடுக்கும் போது இந்தியாவை வந்து இவர்கள் வந்து இந்து நாடாகத்தான் அறிவித்திருக்க வேண்டும். அன்றைக்கு இருந்தவர்கள் வந்து அப்படி செய்யாம மிகப்பெரிய ஒரு தவறு இழைத்து விட்டார்கள். சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொன்னா, இந்திய அரசியலமைப்பு சாசனமே முழுக்க முழுக்க எதுவுமே இல்லாத ஒன்று, அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மூலமாக இந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் இழைக்கப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு பாரதூரமான கருத்தை இவர்கள் முன்வைத்து என்ன பண்றாங்க சொன்னா, அப்பவே இது வந்து இந்து நாடாகத்தான் ஆக்கப்பட்டிருக்கணும், ஆனால் அன்றைக்கு இருந்த தலைவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்து விட்டார்கள் என்பதை போன்ற ஒரு பாரதூரமான கருத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. இந்திய சுதந்திர வரலாற்றை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படி சொன்னா, எதற்காக வந்து இந்த நாடு வந்து மதச்சார்பின்மை நாடாக மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்குது, அதற்கு உழைத்தவர்களுடைய நிலை என்ன, அதையெல்லாம் எடுத்து பார்க்கும் பல கூட்டங்கள் நடைபெறுகின்றது. தேசம் விடுதலை அடைந்த பிறகு ஒரு வருடம் 2 வருடம் அதற்காக நிறைய ஆலோசனைகள் நடைபெறுகின்றது. அதற்கு பிறகுதான் 1950 வந்து குடியரசு நாடாக, ஜனநாயக நாடாக அறிவிக்கப்படுகின்றது. அதற்கென்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் உருவாக்கிய அந்த அரசியலமைப்பு சாசனத்தில் சில மாற்றங்கள்லாம் செஞ்சு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து யாரும் ஆட்சி செய்யக்கூடாது, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, சீக்கியர்கள், சமணர்கள் என்று எல்லா சமய மக்களும் சேர்ந்து வாழக்கூடிய நிலையில இது வந்து மதச்சார்பின்மை நாடாகத்தான் இருக்கணும். எல்லாருடைய மதம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து உரிமை கொடுக்கணும், அவர்களுடைய மத உரிமைகள் வந்து மதிக்கப்படணும், பேணப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அழகான ஒரு சட்டத்தை உருவாக்கி ஒவ்வொரு மதங்களுக்கும் தனியாக தனியார் சட்டங்கள் என்ற சில விஷயத்தை உருவாக்கி எந்த பாதிப்பும் யாருக்கும் இல்லாத வகையில் அழகான முறையில் ஒரு அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கி ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய நிலையில இவர்களுடைய வெற்று கோஷம் என்னன்னு சொன்னா இந்து நாடாக உருவாக்க வேண்டும் அப்படின்றத இவங்க கொண்டு வர்றாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய வாதம் என்னன்னு சொன்னா, இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு வந்து எந்த விதமான இடமும் கிடையாது, இந்த நாட்டினுடைய அதிகாரத்திலோ அதனுடைய அந்த அரசாங்க எந்த விஷயத்திலையும் முஸ்லிம்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எந்த விதமான ஒரு உரிமையும் கிடையாது, இவர்கள் இரண்டாம் தர குடிமக்கள் தான், இந்துக்கள் தான் முதல்நிலை குடிமக்கள் என்று கோஷத்தை முன்வைக்கிறாங்க. இவர்கள் இந்துக்களினுடைய பாதுகாவலர்கள் என்ற ஒரு போர்வையில ஒரு வேஷத்துல வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இவர்கள் தான் நாங்க தான் இந்துக்களுடைய பாதுகாவலர்கள், பாத்தீங்களா, தொடர்ச்சியா நாங்க தான் கோஷத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம் அப்படி சொன்னா அதிகமான இந்துக்கள் வந்து இதனால தான் பாதிக்கப்பட்டாங்க, இந்து நாடாக இல்லாத காரணத்தினால் அதிகமான இந்துக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றத ஏதாவது ஒரு சம்பவத்தை நம்ம எடுத்து சொல்ல முடியுமா? இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம ஓராயிரம் காரணங்கள் எடுத்து சொல்லலாம். இந்துக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, குடிமக்கள் என்ற அடிப்படையில் அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் இந்த நாட்டினுடைய குடிமக்களாக, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு அதிகமாக உழைக்கக்கூடிய மக்களாக, அடித்தட்டு மக்களாக இருக்கின்றார்களோ, சிறுபான்மையினராக, சிறுபான்மையினர் சொன்னால் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் உள்ளடங்குவாங்க. கடந்த காலங்களிலெல்லாம் பாதிக்கப்படாத அளவிற்கு, அதிலும் குறிப்பாக இந்துக்களும் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இவர்கள் இந்த 10 ஆண்டு கால ஆட்சியை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய அளவு வந்து குடிமக்களுக்கு, அதில் வந்து முஸ்லீம்கள் மட்டும்தான் முஸ்லீம்களுக்கு மிக மிக அதிகமான பாதிப்பு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடியவர்கள் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டிருங்களா இல்லையா? இவர்கள் சொல்லக்கூடிய இந்த இந்து நாடு, இந்து ராஷ்டிரம் என்பது இந்து மக்களுக்கான ராஷ்டிரம் நிச்சயமாக கிடையவே கிடையாது. இந்துத்துவாவினர் இருக்கிறாங்கல்ல, யார் இந்த இந்துத்துவா சித்தாந்தத்தை உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவர்கள் எல்லாமே மேல்தட்டில் இருக்கக்கூடிய இந்த கார்பரேட்டுகளாக இருக்கக்கூடியவர்களுக்கான ஆட்சியை தான் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டே இருப்பாங்க. யாரெல்லாம் பண முதலைகளாக இருக்கிறாங்களோ அவர்களுடைய செல்வத்தை இன்னும் அதிகமாக்குவதற்கு என்ன செய்யலாம், அதை வைத்து தங்களுடைய வாழ்க்கையை எப்படி மேம்படுத்திக் கொள்ளலாம் என்று அப்படிப்பட்ட அந்த மேம்போக்கு மேல்தட்டு மக்களை பற்றியே கவலைப்படக்கூடிய சிந்தனை உடையவர்களாகத்தான் இருப்பார்களே தவிர, இவர்கள் சொல்லக்கூடிய அந்த இந்து ராஷ்டிரியத்தில் சாமானியர்களாக இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு எந்த விதமான பங்களிப்பும் கிடையாது. இவர்கள் உருவாக்க துடிக்கின்ற இந்த இந்து ராஷ்டிரியத்தில் இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல இவர்கள் எதை கொண்டு வர என்று விரும்புகிறாங்க அப்படி சொன்னா, எந்த அடித்தட்டு மக்கள் நலனும் பேணப்படாமல் அப்படிப்பட்ட ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் நிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்குது நாம தொடர்ச்சியாக பார்க்க தானே செய்கிறோம். ஏழை விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, தலித்து சமூகத்தை சேர்ந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க. பொருளாதார அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பொருளாதார மூலதனம் என்ற விஷயம் வந்து நாட்டில் மிக பின்தங்கிய நிலைமைக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு புள்ளி விவரங்களையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாடு எங்கேயோ வந்து அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குது. நம்ம நாட்டை விட சின்னஞ்சிறிய நாடாக இருக்கக்கூடிய மற்ற மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது அதுவெல்லாம் இன்றைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் மேல் நோக்கி போயிட்டு இருக்குது. பாலின சமத்துவமாக இருந்தாலும் சரி, பொருளாதார மேம்பாடாக இருந்தாலும் சரி, பெண்கள் பாதுகாப்பு குறித்த விஷயமாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பு குறித்த விஷயமாக இருந்தாலும் சரி, கல்வி அறிவு பெறக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, இப்படி தொடர்ச்சியாக ஒரு நாட்டை எந்தெந்த அம்சங்கள் எல்லாம் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லுமோ அதையெல்லாம் இன்றைக்கு நாம புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய இந்திய நாடு என்பது மிக மிக பின்தங்கிய நிலைக்கு வந்து போயிட்டு இருக்குது. 120வது இடம், 130வது இடத்தை தாண்டி வந்து இன்றைக்கு வந்து போயிட்டு இருக்குது. கடந்த அந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலையை விட மிகப்பெரிய ஒரு அதல பாதாளத்தில் நாட்டை குட்டிச்சுவராக ஆக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு இந்த RSS சித்தாந்தத்தை உடைய இந்த பாஜகவினுடைய ஆட்சி நிலைமை இருக்கின்றது. பல மாநிலங்களில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் பாலியல் துன்புறுத்தல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அது மாதிரியான காரியங்கள் அதிகம் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த கட்சியை சேர்ந்தவர்களாக தான் இருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக நாம் வந்து சொல்லிக்கொண்டே அடுக்கிக் கொண்டே போகலாம். குறிப்பாக நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், இவர்கள் எந்த ஒரு இந்து ராஷ்டிரியத்தை உருவாக்க வேண்டும் என்று துடிக்கின்றார்களோ அதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் மட்டும் கிடையாது, பாதிக்கப்படக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்கள் மட்டும் கிடையாது, அவர்களை காட்டிலும் அதிகம் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் அந்த இந்து ராஷ்டிரியத்தில் துளி அளவும் எந்த விதமான உரிமையும் இல்லாமல் ஆக்கப்படக்கூடியவர்கள் அதிகமான மக்கள் வந்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய நாட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் தான் பாதிக்கப்பட இருக்கிறார்கள். அதை பற்றி அவர்கள் எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆனால் சொல்றது என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் இந்து மக்களுக்காக வேண்டி போராடக்கூடியவர்கள், இந்துக்களினுடைய நலனை பாதுகாப்பதற்காக வேண்டி அவர்களுடைய விஷயங்களை எல்லாம் நாங்கள் நிலைநாட்டுவதற்காக வேண்டித்தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பொய்யான ஒரு போலியான கருத்தை வைக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு சாராம்சமாகத்தான் இன்றைக்கு இந்த கிருஷ்ணசாமி என்ன சொல்லார் அப்படின்னு சொன்னால், மதச்சார்பின்மை என்பது நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம், ஒரு மத நாடாக இந்து நாடாகத்தான் இருக்கணும் என்பது மாதிரியான விஷயங்கள் எடுத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நாம் நாட்டு மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் நல்லா விளங்கி வச்சிருப்போம். இந்த நாடு மதச்சார்பின்மைய நாடாக இருக்கும்போது தான் இந்துக்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அண்ணன் தம்பிகளாக, ஏன்னு சொன்னால் அவங்க அவங்களுக்குள்ள மத விஷயம் அவங்கவுங்களுக்கு தான், யாரும் வேற ஒருத்தருடைய மதத்திலும் தலையிடக்கூடாது. நீ ஏன் வந்து மாட்டு இறைச்சி நீ ஏன் சாப்பிட்ற, நீ ஏன் வந்து தாடி வச்சிட்டு இருக்கிற, நீ ஏன் வந்து ஹிஜாபு வந்து போட்டுட்டு இருக்கிற, அது அவங்கவுங்க மத விஷயம். மதச்சார்பின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு கோட்பாடு என்னன்னு சொன்னால், அவங்க அவங்க மதத்தை அவங்கவுங்க பின்பற்றி கொண்டு யாரும் அதில் தலையிடக்கூடாது. தலையிடாமல் இருந்தால் பிரச்சனைகள் வருமா? அவங்க அவங்க மதத்தில் உள்ள விஷயங்களை அவங்க பாட்டு பின்பற்றி போய்கிட்டே இருக்கும்போது, மற்ற மதங்களை குறை சொல்லாமல் மற்ற மதங்களை நோண்டாமல் அழகான முறையில் இருந்துட்டு இருக்கும்போது நாடு அமைதியான ஒரு நாடாக, அழகான ஒரு நாடாக, நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாடாக இருக்கும். அதற்கு மிக முக்கியமான ஒரு அம்சம் இந்த மதச்சார்பின்மை என்ற ஒரு விஷயம்தான். அதனால தான் இந்த மதச்சார்பின்மையை இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய முகப்புரையில கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியம் என்பதனால தான் அந்த கல்வியாளர்கள், அன்றைக்கு இருந்த அந்த நாட்டினுடைய நலன் மீது அக்கறை கொண்ட அந்த தலைவர்கள் எல்லாம் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய முகப்புரையில கொண்டு வந்து இந்த மதச்சார்பின்மை என்பதை வச்சிருக்கிறாங்க. அது மிக மிக முக்கியம் நாட்டினுடைய வளர்ச்சி என்பதை உணர்ந்த மக்களாக நாம் அனைவரும் தொடர்ச்சியாக நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். நாட்டினுடைய வளர்ச்சியை மட்டுமே கவனத்தில் கொள்ளக்கூடிய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.